ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன்பே அது அப்படி ஆகிவிடுமோ, இது இப்படி ஆகிவிடுமோ என்று பயங்கரமான குழப்பத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையின் இந்த குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்காக தான் இன்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, குழப்பங்கள் இருக்க வேண்டியது சகஜம்தான். ஆனால் வாழ்க்கையே குழப்பமாக மாறிவிடக் கூடாது அல்லவா? எதற்கெடுத்தாலும் குழப்பம், என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவு இல்லாமல் இருப்பது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனால் தான் அம்மா உனக்கு அதற்கான ஒரு பரிகாரத்தை கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ இந்த ஒரு பொருளை உன்னுடைய கையில் எடுத்து செல்வாயானால் உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். ஆண்களாக இருந்தால் தன்னுடைய சட்டை பையில் வைத்து கொள்ளலாம். பெண்களாக இருந்தால் தான் எடுத்து செல்கின்ற கைப்பையில் போட்டு எடுத்து செல்லலாம். என் குழந்தையே, இந்த ஒரு பொருள் என்னவென்று அம்மா உனக்கு சொல்கிறேன். அதற்கு முன்பாக அந்த பொருளினால் உனக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை சொல்கிறேன். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் உன்னை விட்டு நீங்கி ஓடிவிடும். முடியுமா முடியாதா என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அதில் முடியும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தை உன் மனதிற்குள் உருவாக்கி கொடுக்கும். எதன் மீதும் உனக்கு சந்தேகம் வராது. எந்த காரியத்தின் மீதும் உனக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றாது. செய்ய நினைக்கின்ற காரியத்தை செய்து முடித்துவிட்டு தான் வெளியில் வருவோம் என்ற நம்பிக்கையோடு நீ செய்ய தொடங்குவாய். என் குழந்தையே, வராகியின் மீது நம்பிக்கை கொண்ட குழந்தைகளுக்கு எடுக்கின்ற காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். முதலில் தோல்வி உனக்கு வருவது போன்ற எண்ணம் இருந்தாலும், அது போன்ற ஒரு மாயையை உனக்கு இருந்தாலும், அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்து வெற்றியினை பெற்று விடுவாய். தோல்விகள் சகஜம் என்பது நீ உணர்ந்த ஒரு விஷயம் என் தங்கமே. தோல்விகளை சந்திக்காமல் கிடைக்கின்ற எந்த ஒரு வெற்றியும் உனக்கு அதிசயமாக தோன்றாது. சாதாரணமாக எடுத்துக்கொண்டு சென்று விடுவாய். தோல்விகளை பார்த்த பிறகுதானே அதனுடைய வலியும் வேதனையும் என்ன, அதனை விட்டு நாம் மீண்டு வருவதற்கு என்ன போராட்டங்களை போராடி கொண்டிருக்கிறோம் என்ற முழுமையான எண்ணங்கள் உன் மனதிற்குள் வந்து இந்த வாழ்க்கையினுடைய உண்மையான முகம் என்னவென்பதை உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கும். அதை நீ தெரிந்திருப்பாய் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த பொருளை இது புதுமையாக உனக்கு சொல்கிறேன். ஆனால் உன்னிடம் ஏற்கனவே நான் எப்பொழுதோ சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் சரி, எப்பொழுது சென்றாலும் சரி, இந்த வராகியை வணங்கி விபூதியை நெற்றியில் அணிவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய பையிலும் கொஞ்சம் வைத்து எடுத்து செல். என் தங்கமே, அது உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். உன் மனதில் மிக பெரிய சுறுசுறுப்பை கொடுக்கும். நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ உணர்வதற்கான மிக பெரிய பாக்கியமும் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பதற்கு அது உனக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் தங்கமே, உன் தாயானவள் உன்னை எடுத்து செல்ல சொன்ன அந்த பொருள் என்னவென்றால் வசம்புதான். என் குழந்தையே, வசம்பிற்கு எதிர்மறை எண்ணங்களை அளிக்கின்ற சக்தி அதிகம். அதை உன்னோடு நீ எடுத்து செல்லும் பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நீங்கி நீ நேர்மறை எண்ணங்களோடு முழுமையாக செயல்படுவாய். என் தங்கமே, செல்வ வளங்களை அதிகரிக்கவும் இந்த வசம்பு அதிகமாக பயன்படும் என்பதை நீ ஏற்கனவே தெரிந்து வைத்திருப்பாய். உன்னுடைய இல்லத்தில் எந்த இடத்தில் நீ செல்வத்தை வைக்கின்றாயோ, எந்த இடத்தில் பணத்தை வைக்கின்றாயோ, அதோடு ஒரு வசம்பையும் சேர்த்து வைத்துவிடு. அதற்கு அந்த செல்வத்தை ஈர்த்து கொண்டு வருகின்ற சக்தி அதிகமாக இருக்கிறது. அதனால் என் குழந்தையே, இதை எல்லாமே உன் வாழ்க்கையில் பின்பற்றி வர நிச்சயமாக உனக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் வராகி உனக்காக வந்து சொல்கிறேன் என்றால் என் குழந்தைகள் பல பேர் வாழ்க்கையில் இதை செய்து முன்னேற்றத்தை அடைந்து விட்டார்கள். அதனால்தான் என் குழந்தைக்கு அதை சொல்லிவிட வேண்டும், என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களை போக்கிவிட வேண்டும் என்று உன் அம்மா உன்னிடம் தெரிவிக்க இப்பொழுது ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, அதற்கு மட்டும் அல்ல, உன் இல்லத்தை சுற்றி இருக்கின்ற கண் திருஷ்டியையும் போக்குவதற்கு உனக்கு இந்த வசம்பு பயன்படும். என் தங்கமே, படிகாரத்தோடு சேர்த்து வசம்பையும் ஒரு துணியில் சேர்த்து கட்டி வைத்து உன் வீட்டினுடைய நிலைவாசலில் கட்டி தொங்கவிடு. எத்தனை பெரிய கண் திருஷ்டிகளாக இருந்தாலும் அவை உன் இல்லத்தை விட்டு ஓடிவிடும். யாரும் அதற்கு பிறகு உன் மீது, உன் இல்லத்தின் மீதும் கண் திருஷ்டிகளை போட முடியாது. அவற்றை எல்லாம் அவை உள்வாங்கிக் கொண்டு உனக்கு எதையும் கொடுக்காமல் அனுப்பிவிடும் என்பதை தான் அது உனக்கு உணர்த்துகின்றது. எல்லாவற்றையுமே உனக்கு வருவதற்கு முன்பாக உனக்கு முன்பாக நிற்கின்ற சக்தி அதற்கு இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சக்தி வாய்ந்த இந்த வசம்பு உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே இருக்கட்டும். இந்த படிகாரத்தையும் வசம்பையும் சேர்த்து கட்டும் பொழுது ஒரு பச்சை துணியை கட்டி அதை அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஆறு பத்து மணிக்குள் கட்டிவிட வேண்டும். இந்த நேரத்தில் கட்டும் பொழுதுதான் அதற்கான பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். என் குழந்தையே, நம்பிக்கையோடு இதனை செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ பல முன்னேற்றங்களை காண்பாய். என் தங்கமே, உன் இல்லத்தில் உணவிற்கு பஞ்சம் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த வசம்பு பயன்படுகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெட்டியில் பச்சை அரிசியை நிரப்பி அதில் சில வசம்பு துண்டுகளை போட்டு நன்றாக மூடி நீ உணவு சமைக்கின்ற அருகில் உணவுகளுக்கு இடையில் வைத்துவிடு. என் குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் உன் இல்லத்தில் உணவிற்கு பஞ்சம் என்ற ஒன்று இல்லாமலே சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இவை எல்லாம் உன் தாயானவள் நான் சொல்லும் பொழுது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்குள் எழுந்திருக்கும் அல்லவா? அப்பொழுது நீ இந்த வசம்பு ஒன்றை கையில் எடுத்து வைத்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ நினைத்துப்பார். இது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இதில் பலர் நல்ல பலன்களை கண்டுள்ளனர். பலர் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைந்துள்ளனர். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எப்படி முன்னேற்றத்தை கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் அயராது உழைத்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த அளவிற்கு ஆனதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் முதலில் அதை உன்னிடம் இருந்து தூக்கி எறிந்து விட்டால் மற்றவை எல்லாம் உன்னை தானாக வந்து சேர்ந்துவிடும் என்பதற்காக தான் அம்மா உன்னிடம் இதனை தெரிவிக்கிறேன். என் குழந்தைக்கு இந்த வராகியின் மீது முழு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீ எனக்காக செய்து பார். நிச்சயமாக இவை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ இந்த தாயானவள் சொன்ன வார்த்தை எத்தனை உண்மையானது என்பதை நன்றாக புரிந்து கொள்வாய். நகையும் பணமும் அதிகமாக வர வேண்டும் என்று விருப்பப்படுகின்ற என் குழந்தை, அதற்கான முயற்சிகளை நீ செய்து கொண்டிருந்தால், உன்னுடைய உழைப்பை நீ அதிகப்படுத்தி கொண்டிருந்தால், ஏதோ சில பிரச்சனைகள் உனக்கு அவை வருவதில் தடங்கல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நீ இந்த வசம்பை அந்த பக்கத்தில் வைத்து விடுவாய். ஆனால் அவை அந்த பணத்தையும் நகையையும் உன்னிடம் கொண்டு வந்து ஈர்த்து உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் மேலும் அந்த இடத்தில் அவை பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை நீ இதை முயற்சி செய்து பார். அதனை செய்துவிட்டு உன்னுடைய செயல்களில் நீ கவனத்தை செலுத்து. உன்னுடைய முயற்சிகளில் நீ முழு முயற்சியோடு இறங்கு. நீ ஒருபோதும் முன்வைத்த காலை பின் வைக்க கூடாது. நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு துணையாக இந்த வராகி இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ செய்ய போகின்ற இந்த பரிகாரத்தினால் இனி உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்களுக்கு நீ தயாராக இரு. உன்னோடு வருபவள் இந்த வராகியானவள் உனக்கான கஷ்டங்களை எல்லாம் போக்கி தருவாள். உன் தாயானவள் நான் என்பதை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்து கொண்டு என் பிள்ளை எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றி படிக்கட்டுகளாக நான் மாற்றிக் கொடுப்பேன். இந்த வராகியின் குழந்தைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக எப்பொழுதுமே சோர்ந்து போக மாட்டார்கள் என்ற ஆசியினையும் உனக்கு நான் மனதார வழங்குகிறேன். என்னை நம்பிய என் குழந்தை, நமக்கான கஷ்டத்திற்கான தீர்வு நம்மிடம் இல்லை, நம் தாயிடம்தான் இருக்கிறது என்று என்னை முழுதார நம்புகின்ற என் குழந்தை, நீ நிச்சயமாக உன்னை ஒருபோதும் நான் விட்டுவிட மாட்டேன். உனக்கான தீர்வு என் கைகளில் இருந்தாலும் அதற்கான முயற்சி உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. கண்மூடித்தனமாக எல்லாம் நடந்துவிடும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. வராகியானவள் உன் முயற்சிக்கான பலனை தான் உன் கைகளில் கொடுப்பாள் என்ற எண்ணம் முதலில் உனக்குள் முழுமையாக இருக்க வேண்டும். தெளிவான எண்ணங்களோடு நேர்மறை சிந்தனைகளோடு என் குழந்தை செய்கின்ற எல்லா செயல்களுக்கும் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன் என் தங்க பிள்ளையே. அதனால் நீ எப்பொழுதும் எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருந்து உன்னுடைய அனைத்து காரியங்களிலும் உனக்கு வெற்றியை தரப்போகிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.